5 வகைகளை வென்று கிறிஸ்து இயேசுவில் உயிர்ப்பில் உயிர்ப்பவரே உயிர்த்த கிறிஸ்துவர். 5 வகைகளை வெல்பவர் தான் உயிர்த்த கிறிஸ்துவோட உயிர்ப்பில் பங்கு கொண்டிருக்காங்க. 5 வகைகளை வெல்லணும். நம்ம எத்தனை வகையில் வென்றிருக்கிறோம் அப்படின்னு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுபட்டார். நான் முன்பே உங்களுக்கு சிலது சொல்லியிருப்பேன். ஆண்டவராக இயேசு சிலுவையில் பாடுபடும் போது மையமாக சொல்லக்கூடியது 5 வகை காயங்களை சொல்லுவாங்க. எண்ணற்ற காயங்கள் இருக்குது. பல ஆய்வாளர்கள் 5000க்கும் மேற்பட்ட காயங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படியோ, அப்போ எவ்வளோ காயங்கள் இருந்தாலும் இந்த ஆணிகள், முள்முடி, விழா, கால், அதே 3 4 5 இதை மையப்படுத்தி சொல்கிறது தான் பெரிய காயங்கள் சொல்கிறாங்க. அப்போ 5 வகைகள் போராட்டங்கள் மனிதருக்கு உண்டு. நிறைய போராட்டங்களுக்கு அது மையமாக அந்த 5 வகைக்குள்ளே தான் அடங்கி இருக்கும். அப்போ அந்த 5 வகை போராட்டங்களை வென்றவர் இயேசு கிறிஸ்து. அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரை நம்புகிற பிள்ளைகள், அவருடைய ஆவியை பெற்ற பிள்ளைகளுக்கு இந்த 5 வகை வெற்றி உண்டாகும். வெற்றி உண்டாகுன்னா பரிசுத்த ஆவியை பெறுபவர்கள். மனுஷனால் எதுவுமே ஆகாது. ஆகுமா? ஆகாது. தேவனால் எல்லாம் கூடும். போதும் போதும் அப்பாவின் ஆவி, போதும் போதும் கிறிஸ்துவின் ஆவி, போதும் போதும் அப்பாவின் ஆவி, போதும் போதும் கிறிஸ்துவின் ஆவி. அப்போ அந்த 5 வகையை வெல்லணும். 5 வகை வெல்வது முதலாவது சரீரம். நம்முடைய சரீரத்தை வெல்லணும். இந்த உடல் தான் எல்லாவற்றுக்கும் எதிரானவன் நம்முடைய உடல். இந்த உடல் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அந்த உடல் அடுத்த மனுஷர்களையே நினைத்து கொண்டிருக்கும், அடுத்த மனுஷர்களையே பேசி கொண்டிருக்கும், அடுத்தவர்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த உடலுக்கு தன்னை கூட மறந்துடும். அப்புறம் தன்னை குறித்து உடுத்தணும், சாப்பிடணும், எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் அதையும் யோசிக்கும். ஆனால் அநேக நேரம் சிந்தனையில் அடுத்தவங்களை பற்றியே ஓடும். ஒன்று கணவன், மனைவி, பிள்ளைகள், சொந்தம் பந்தம், உறவுகள், நெகட்டிவ் நிறையா ஓடும். நெகட்டிவ்ல சிந்தனை வரும். அது நல்லது கெட்டது, நடந்தது முடிந்தது எல்லாம். முற்கால நிகழ்ச்சியை பற்றி சிந்திக்காது. முற்கால நிகழ்ச்சிகளை இதோ புதிய காரியம் உனக்கு. ஏன் நமக்கு புதிய காரியம் நடக்கிறதில்ல? நம்ம முற்கால நிகழ்ச்சியை தான் சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். கலாத்தியர் 5:17 மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிற இவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆமென். நம்ம சரீரத்துக்கு நம்ம சரீரத்துக்கு எது விரோதமாக இருக்குது? பரிசுத்தாவி. பரிசுத்தாவிக்கு விருப்புறதெல்லாம் நம்ம சரீரம் விரும்பாது. கலாத்தியர் 5:17 என்ன சொல்கிறாரு? நம்ம சரீரம் யாருக்கு எப்போவுமே எதிராக இருக்குது? பரிசுத்தாவிக்கு விரோதமாக இருக்குது. அப்போ பரிசுத்தாவி நம்மகிட்ட இருந்தால் நம்ம சரீரத்தை விருப்பப்படி நம்ம செய்யப்பட முடியாது, செயல்பட முடியாது. அதுக்கு தான் ஜெபம். அப்போ லூக்கா 4:4 சொல்ற, அவர் பிரதியுத்தரமாக மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். ஆமென். அப்போ இந்த சரீரத்தை ஜெயிக்கணும்னா, ஜெயித்து உயிர்க்கணும்னா நமக்கு என்ன தேவை? பெரிய மருந்து சத்திய வார்த்தை. மனிதன் அப்பத்தினால கடவுளுடைய வார்த்தையால் உயிர் வாழணும். சோறு சாப்பிட்றதுனால உயிர் வாழலை. நம்ம எதில் உயிர் வாழுகிறோம்? மனதில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிறைவு இல்லைன்னா என்ன சாப்பிட்டாலும் அது விஷமாயிரும். மாத்திரை மருந்து சாப்பிட்டா கூட விஷமாக தான் இருக்கும். அது சாப்பிட்டு செத்து போயிடுவாங்க. எப்போ மனசில் சந்தோஷம் இருக்கோ அவன் எது சாப்பிட்டாலும் அவனுக்கு மருந்தாயிரும், அது குணமாகும். ஆமாம், உணவு சாப்பிட்டாலும் அது நல்லா ஜெரித்து நல்லா உடலில் எல்லாம் சேர்ந்து அதுவே அவனுக்கு நல்ல சத்தாக சேரும். அப்போ இந்த உடல் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது எதுக்கு தெரியுமா? வார்த்தை தான். தேவ சத்தம் சத்தியம்தான் உடலை சந்தோஷமாக வைக்கும், மன திருப்தியாக்கும், மன ரம்யமாக்கும், நமக்கு ஒரு திருப்தியான எண்ணத்தை கொடுக்கும். எது இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவர் இருக்கிறார், அந்த சந்தோஷத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், ஒரு நிறைவை கொடுக்கும். அப்போ என்ன வந்துடும்? எதை சாப்பிட்டாலும் கஞ்சை குடித்தாலும் அது நிறைவாயிரும். எதை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு நிறைவாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு குறையும் இருக்காது, மனம் திருப்தியாக இருப்பார்கள். அவங்க பிள்ளை சத்து உள்ளவர்களாக இருப்பார்கள். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் இருக்காது. அவர் பார்த்துக்கிறோம், அந்த சத்திய வார்த்தையை அவர் உயிர்ப்பிக்கிறது. அப்போ அவங்க என்ன? சரீரத்தை வென்றவர்கள். அப்போ சரீரத்தை வென்றவர்கள். அப்போ எதை சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். எல்லாமே கொல்லும் நஞ்சை குடித்தாலும் தீங்கொன்றும். எப்போ மனுஷன் அப்பத்தினால் வாழாமல் மனுஷன் தேவ சத்தத்தின் சத்தியத்தில் வாழும்போது அந்த அப்போல்லாம் துணையாக இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவைதான். 3 நாளாச்சு பசியாக போகக்கூடாது, ஆண்டவர் உணவு கொடுத்தாரா இல்லையா? ஆனால் எதை முத கொடுத்தார்? 3 நாள் சத்திய வார்த்தை. அப்புறம் உணவு கொடுக்காம இல்லையா? மயக்கமாகவும் சோர்வாக இருப்பாங்க, கொடுத்தார். ஸோ அது ரெண்டாவது நிலை. கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எதை வேணாலும் கொடுத்துக்க, ஆனால் அது முக்கியம் இல்லை, அது மையம் இல்லை, அது சப்போர்ட்டிங் ஊர்கா. Praise the Lord, ஹalleluya. இப்போ ரெண்டாவது சொன்ன, மனிதர்களை வென்று உயிர்க்க வேண்டும். மனிதர்களை வென்று உயிர்க்கணும். அப்போ மனிதனுக்கு என்ன செய்யணும்? நன்மையே செய்யணும். மத்தேயு 5:39, 44, நான் உனக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். இங்கே போட்டிருக்க வார்த்தை சரியான அந்த மொழிபெயர்ப்பு உருவாகலை. தீயவர்களோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஏன்னா கீழே அந்த செய்தி வந்து தொடர்ந்து வருது. ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பி கொடு. இப்போ ஒரு மனுஷன் தான் சொல்கிறாரு, அது தீமைன்னு சொல்லக்கூடாது, தீயவர் அப்படின்னு சொல்லணும். அது எவில் டோர்னு இங்கிலீஷில் இருக்குது. அப்படின்னா தீயவர்கள் தான். அப்போ யாரை எதிர்த்து நிற்கக்கூடாது? ஒருத்தன் தீயவன்ட்ட போய் நம்ம எதிர்த்து நிற்கலாமா? நீங்கள் நிற்பீங்களோ நிற்க மாட்டீங்களோ, நான் மொதலாக நிற்பேன். நீங்கள் வாயில் நின்றாலும் நான் ஒரு காலத்தில் கத்தி கட்ட கம்புன்னு அப்படி நிற்பேன். அவ்வளோ ஒரு மோசமான மனநிலை கொண்ட மனுஷனை தான் ஆண்டவர் மாற்றிருக்கிறார். பேதுருவை மாற்றினார், பவுலை மாற்றினார், நம்மளை மாற்றிருக்கிறார். அப்போ நம்மளாம் நல்லவன் இல்லை, நம்ம ஒரு கௌரவம் நல்லவர் நல்லவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோட யாரும் நல்லவங்களும் இல்லை. ஆண்டோடைய ஆவி நம்மளை மாற்றி கொண்டாந்துருக்கிறார், பொறுத்து கொடுக்குறார், பொறுமையை கொடுக்குறார், ஞானத்தை கொடுக்குறார், ஆவியை கொடுக்குறார். நம்மளுக்கு அந்த வெண்ணில் வல்லமை கொடுக்குறார். அதனால தான் உயிர்த்திருக்கிறோம். இன்னைக்கு உயிர்ப்பு திருவிழா கொண்டாடுகிறார்கள். ஆனால் உயிர்த்தாங்களான்னு தெரியல, எல்லாம் செத்து போயிருக்கிறோம், செத்து போயிருக்காங்க. ஆனால் நம்ம உயிர்க்கணும், உயிர்ப்போம். Praise the Lord. அப்போ மாம்சத்தை வென்று உயிர்க்கணும், மனிதர்களை வென்று உயிர்க்கணும். மாம்சத்தை எதனால உயிர்க்கணும்னு சொன்ன? நம்முடைய சொந்த மாம்சத்தை உயிர்க்கிறதுக்கு சத்தியத்தினால உயிர்க்கணும். நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உடலை உயிர்க்குது. ஆனால் மனுஷனை மற்ற மனிதர்கள்ட்ட நம்ம உயிர்க்கிறது, வெற்றி பெற்று உயிர்க்கிறதுக்கு என்ன வேணும்? நன்மை செய்யணும். வித்தியாசப்படுது. ஆவி ஒன்றுதான், தேவனுடைய ஆவி ஒன்றுதான், செயலும் வித்தியாசப்படுது. ஆமென். அந்த மனுஷன்ட்ட போய் வசனத்தை சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், தீயவன்ட்ட போய் போயிட்டு வாடா அப்படின்வான். அப்போ அவனுக்கு நன்மை செய்ய வேண்டியிருக்குது. சில நன்மைகளை செய்து தான் ஆகணும். கோடீஸ்வரர் போய் நன்மை செஞ்சு நான் ஒன்று நான் கேட்டேனான்னு கேட்பாங்க. பெரிய அதிகாரி போய் நன்மை செய்ய முடியுமா? ஏய், எனக்கு கீழே இருக்க நீ என்னத்தை நன்மை செய்ய முடியும்? அப்போ நீங்கள் உலகத்தின் முன்பு செய்கிற நன்மைகளை இந்த உலகத்தார் கண்டு தேவனை போற்றுவார். நம்ம அவங்களும் செய்ய முடியாது, யாருக்கோ செய்கிறதா அவங்க அறிவாங்க. ஏதோ ஒரு அப்போ வெளிப்படாது இருக்காது. நம்ம யாருக்கோ ஒருவருக்கு தேவை உள்ளவருக்கு போய் செய்கிற நன்மைகளை, இவன் கூட மோசமானவன் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த பொம்பளை ரொம்ப மோசமான நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ நன்மைலாம் செய்கிறாளா, பார்த்தா பிடிக்காது. அப்போ அந்த நன்மை செய்கிறத பார்த்து மேலதிகாரியோ உயர்ந்தவர்களோ பணக்காரர்களோ நமக்கு நிம்மதியும் இல்லை அமைதியும் இல்லை, யாருக்குமே உதவி செய்ய மாட்டோம், கஞ்சத்தனமாக இருக்கோம், கருமித்தனமாக இருக்கிறோம், எனக்கு எனக்கு பத்தலை பத்தலை கொள்ளையடிக்க நிற்கிறோம், லஞ்சம் வாங்க நினைக்கிறோம், இன்னும் சேர்க்க நினைக்கிறோம், 10 கோடி பத்தலை, 100 கோடி பத்தலை, 1000 கோடி பத்தலை. போய் இந்த ஐயா நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கிற மகா கோடீஸ்வரன்ட்ட போய் கேளுங்க, 10 போதுமானு. ஐயோ பத்தலைன்றா. அமெரிக்காவில் இருக்காங்க, ஜப்பானில் இருக்க, சைனா மகா கோடீஸ்வரன் போய் கேளுங்க போதுமான்னு கேளுங்க, ஐயோ பத்தலைன்னு தான் சொல்லுவான். அப்படித்தான் இருக்குது மனுஷனுடைய புத்தியெல்லாம். யாருக்கு மட்டும் போதுன்ற மன நிறைவு இருக்கும்.
ஆனால் இருக்கிறதா தெரில, செத்து போயிருக்கோமா உயிர்த்திருக்கோமா தெரில. போதும், அது எப்படி பண்ணுறது? போதும்னு அதுக்கு தானே ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்னா கூட நான் ஆசைதான். போதுன்னா சேர்ந்து வரும், வேணும்னா வராமல் போயிடும். பிரைஸ். போதும் போது தான் கொடுக்க வரணும். என்ன வரும், செய்ய என்ன வரும்? பத்தலைன்னா யாருக்கும் செய்யவே மாட்டோம், செய்யவே மாட்டோம். பத்தலைன்னா அது பத்தாமல் போயிடும். கொடுத்து கொடுத்து கோடீஸ்வரன் ஆகலாம். பாட்டு போடுறாங்க, பாட்டு பாட்டு பாடி பாடி கோடி கோடியாக சம்பாதிக்கணும். பாடி பாடி கோடி கோடியாக சம்பாதிக்க முடியாது, கொடுத்து கொடுத்து கோடீஸ்வரன் ஆக முடியும். ஹல்லேலூயா. பாடி பாடி சம்பாதிக்கலாம், கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் ஒரு நாள் காணா போயிடும். பாடி பாடிலாம் சம்பாதிக்க முடியாது. நீ கொடுத்து கொடுத்து கோடீஸ்வரன் ஆகலாம். அளந்து சரிந்து விழும்படி கொடுங்கள், அளந்து சரிந்து விழும்படி கொடுங்கள், மீண்டும் உங்களுக்கு அளந்து சரிந்து விழும்படி கொடுப்பார்கள். அவ்வளவுதான். அது அப்படியே சொல்ல வேண்டியது தானே. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் சொல்லலப்பா. அப்படிதான் ஆண்டவர் நம்மளை உயர்த்துறார். கொடுப்பவன் உயர்வான். அதான் பெரிய பேங்கு, ரிசர்வ் பேங்க். நம்ம எல்லாம் இந்த பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிட்டே நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த பேங்க்கில் சேர்த்தா எல்லாமே சேர்த்துறோம், அங்கேயும் சேர்த்துறோம் இங்கேயும் சேர்த்துறோம். ஆனால் அந்த பேங்க்கில் சேர்க்கறதுக்கு யோசிக்கிறது இல்லை. எது? இந்த மாம்சமும் மாம்சம்தான் முதல்ல பொல்லாது. அப்போ மனிதனுக்கு நன்மை செய்வதனால மனிதனை வெல்ல முடியும். மூணாவது அப்போ சொல்கிறாரு, மூணாவது ஏன் இந்த ரெண்டாவது படிச்சுட்டு போயிடுறேன். ரோமர் 12:19-21 பிரியமானவர்களே, பழிவாங்குவது எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியா நீங்கள் பழி வாங்காமல் கோபாப்ப ஆக்கினைக்கு இடம் கொடாமல், அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால், உன் சத்துரு உன் பகைவன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தலை அவன் தலைமேல் குவிப்பாய். நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையால் வெல்லு. நாம் அந்த தீயவனை வெல்லணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் நன்மை செய்வதால் தான் வெல்ல முடியுமா? தேவன் போராடி வெற்றி தருவார். ஆமென். அப்போ அங்கே சொல்றாரு எபேசியர் 6:12, ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தை அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. பலவைகளோட போராட்டம் உண்டு. ஆனால் மாம்சத்தோடு இரத்தத்தோடு மனுஷனோட போராடக்கூடாது. எந்த மனுஷனோடையும் போராடக்கூடாது. போராடலாமா? யாருக்கு தோல்வி? உலகத்தாருக்கும் ஆவிக்குரிய இயேசுவின் பிள்ளைக்கும் ரெண்டு பேரும் சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு எல்லாத்துக்கும் போனீங்க. தோல்வி யாருக்கு கிடைக்கும்? யார் ஜெயம் பெறுவாங்க?
நமக்கு தான் தோல்வி, அவங்களுக்கு தான் ஜெயம். ஆனாலும் பாசிங் போட்டு ஜெபம் பண்ணுறோம், பிரதர் கேஸ் எனக்கு ஜெயமானும் பிரதர், நாங்கள் ஜெபிக்கிறோம் பிரதர், நீங்களும் எனக்கு ஜெபிச்சுக்கிங்க பிரதர், நான் உபவாசம் போட்டிருக்கேன் பிரதர், நீங்கள் ஜெபிச்சுக்க, கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு ஜெயம் கொடுக்கணும். கேஸு கீஸு கோட்டை கேட்டு எங்கே போய் நின்றாலும் யாருக்கு தோல்வி ஆகும்? ஆண்டு பிள்ளைகளை மாம்ச ரத்தத்தோடு மனுஷனோட போராடாது. தீமையை நன்மையால் வெல்லு, தீமையை மனிதன் நன்மை செய்வதில் விட்டு கொடு. வஞ்சித்து பறித்தா கண்டுகொள்ளாமல் விட்டு விடு, வஞ்சித்து பறித்தா கண்டுகொள்ளாமல் விட்டு விடு, அப்படிதான் சொல்றாரு. இப்போ மூணாவது சொல்றாரு, சாத்தானை வென்று உயிர்க்க வேண்டும். சாத்தானை வெல்ல முடியுமா? வெல்ல முடியாது. ஆனால் ஈஸியாக கொடுத்துட்டார். பரிசுத்தாவி இருக்கிற பிள்ளைகள் துதிக்கும் போது சாத்தான் ஐயோ ஓடுகிறேன்னு சொல்கிறோம். இதெல்லாம் எனக்கு ஒரு அதிசயம். இந்த ஊழியத்தில் ஏன் வந்தேன்னா அதை தான் முத முத பார்த்தேன். அப்போ தான் பிரதர்கிட்ட போகும்போது அந்த பிரதர்கிட்ட வழியாக இங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த சாத்தான் ஓடுச்சு. ஏன் ஓடுச்சுன்னா, அப்போ துதிக்காதவங்க யாரும் ஓட்ட முடியல. அவர் துதிக்கிறாரு, துதிக்கிறதுக்கு நான் போய் நம்ம துதிக்க பழகணும். துதிக்க துதிக்க சாத்தான் ஓடுது. துதிக்கிறவர்கள், ஆவியிலே துதிக்கிறவர்கள் சாத்தானை ஓட்டுறார்கள். நம்ம வழியாக ஓட்டுறாரு. டாக்டரால் முடியாது, அறிவினால் முடியாது, பலத்தினால முடியாது, பராக்கிரமத்தால் முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் யார் துதிக்கிறார்களோ, மொதல் உங்கள்கிட்ட இருக்கிற ஆவியை ஓட்ட முடியும், உங்கள் வீட்டில் இருக்கிற ஆவியை ஓட்ட முடியும். ஓட்டணுமா இல்லையா? அதனால் ஒரு நாள் ஓட்ட அப்படின்னா டெய்லி ஓட்டணும், டெய்லி ஓட்டணும், வந்துடும். டெய்லி ஓட்டணும். காலையில் எழுந்துருச்சு, முதல்ல உங்கள்கிட்ட வந்து நிற்கிது, தூங்கி எழுந்திரிச்சோன்னு நிற்கும், சுற்றி வரும். வார்த்தையில் தான் நுழையும், வார்த்தையில் தான் நுழையும், எப்படியா நுழைஞ்சிரும். துதித்து விரட்டணும் முதல்ல. Praise the Lord. அப்போ துதிக்கிறபடியே எதை வென்றவர்கள்? சாத்தானை வென்றவர்கள். லூக்கா 22:46 சொல்றாரு, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன, சோதனைக்கு உட்படாதபடி எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்க சொன்னாரா இல்லையா? அப்ப இங்க சாத்தானை வென்று உயிர்க்க வேண்டும். நாலாவது பாவத்தை வென்று உயிர்க்க வேண்டும். இந்த பாவத்தை வெல்லணும்னா தெய்வ பயம் வேணும். நமக்கு என்ன வேணும்? தெய்வ பயம். யாராவது பார்த்துட்டு இருக்கும்போது தப்பு செய்வீங்களா? அதிகாரி இருக்காரு, அவர் இருக்காரு, இவங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, 4 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம தப்பு செய்யக்கூடாது. ஒவ்வொருக்கும் அந்த மனித பயம் இருக்கா இல்லையா? மனிதனுக்கு முன்னால் அதை பார்த்துட்டாங்கன்னு நம்ம தப்பு செஞ்சால் அவங்க நம்மளை போய் சொல்லிடுவாங்க, இல்லை ஏதாவது மாதிரி அப்படின்னு நம்ம வந்து பயப்படுறோம். ஆண்டு சொல்கிறது மனிதனுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை, பயப்பட வேணான்னு சொல்லலை, தெய்வ பயம் இருக்கணும். நான் குழந்தைகளாக இருக்கும்போது பிள்ளைகளுக்கு 4 வயசு, 3 வயசு, 5 வயசில் சொல்லிக் கொடுப்பேன், தப்பு செஞ்சிங்கன்னா அப்பாக்கிட்ட போய் சொல்லக்கூடாது, எனக்கு பயப்படக்கூடாது, ஏசப்பாவுக்கு தான் பயப்படணும் அப்படின்னு தான் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு பயப்படுறதுனால நல்ல பிள்ளைகள் இல்லை, அவருக்கு பயந்தான் நல்ல பிள்ளைகள். அப்போ யாருக்கு பயப்படணும்? தெய்வ பயம் இருக்கணும். தெய்வ பயம் கொண்டவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள், தெய்வ பயம் அற்றவர்கள் போலி கிறிஸ்தவர்கள். தெய்வ பயம் ஞானத்தை உண்டாக்கும். நீதிமொழி 1:7 சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இந்த தெய்வ பயம் இருந்தால் தான் ஞானம். ஞானம் உள்ளவன் சத்தியத்தை தேடிக்கிட்டே இருப்பான். ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எந்த காரியத்துக்கும் விளக்கம் பைபிள் இல்லாத ஒன்று இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு 25 வயசில் ஒரு மண்டையில் மூளையில் ஒரு பதிவு வந்துச்சு. உலகத்தில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பதில் பைபிளில் இருக்குது. ஆனால் யாரும் பைபிளை சொல்லி கொடுக்கல. பைபிளை இல்லைன்னு காமிக்கிறாங்க, பைபிளை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பைபிளை என்ன இருக்குது மனுஷன் எழுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு 25 வயசில் வந்தது, இந்த பைபிள் இல்லாத ஒரு விளக்கம் உலகத்தில் எதுவுமே தேட தேவையில்லை, எல்லாமே பைபிளுக்குள்ளே இருக்குது. 1 கொரிந்தியர் 1:24 ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாயிருக்கிறார். ஆமென். தெய்வ பயம் என்ன கொடுக்கும்? ஞானத்தை கொடுக்கும். ஞானம் யாரு? இயேசு கிறிஸ்து. ஞானம் யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த ஞானம் அது என்னவா இருக்கும்? தேவ பலனை கொடுக்கும். ஹல்லேலூயா. இந்த தெய்வ பயத்தினால நம்ம மாறி இருக்கிறதுனால யாரையும் மாற்றணும் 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 மாற்றணும், நல்லவனா மாற்றணும் நல்லவனா மாற்றணும் என்ன வரும்? அப்போ பாவத்தை வென்று உயிர்த்தவர்கள் யாரு? தெய்வ பயம் கொண்டவர்கள். அவருடைய தெய்வ பயத்துக்கு இருக்கிறவன் சங்கீதம் 128:1 சொல்ல, கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் மனைவி திராட்சை கொடியை போல இருப்பாள், அவன் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளை போல இருக்கும். எத்தனை ஆசீர்வாதம் அங்கே கீழே சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாரும் வேணும் உலகத்தில். எல்லாரும் அதான், என் மனைவி நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பத்தில் தேவன் அப்படியே எனக்கு நல்லது செய்யணும். ஒன்றும் இல்லை, நீ முதல்ல தெய்வ பயம் இல்லை, அது நடக்காது. உனக்கு தெய்வ பயம் இருந்தால் எல்லாமே நடக்கும். தெய்வ பயம் இருந்தால் ஞானம் இருக்கும். ஞானம் இருந்தால் உன் பிள்ளைகளும் ஞானமாக இருப்பார்கள், ஆவியிலே இருப்பார்கள், இயேசுவோடு இருப்பார்கள். அந்த குடும்பம் ஒளிவ கன்று பிள்ளைகளாக இருப்பார்கள். 1 கொரிந்தியர் 15:25-26 சொல்றாரு, எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்திற்கு கீழ்ப்பட்டு போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது. பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். எத்தனை சத்துரு சொன்னப்பா? இப்ப எத்தனை சத்துருவை பார்த்தீங்க? 4 சத்துரு. கடைசி சத்துரு எது? மரணம். முதல் சத்துரு சரீரம், ரெண்டாவது சத்துரு மனிதர்கள், மூன்றாவது சத்துரு சாத்தான், நாலாவது சத்துரு பாவம், ஐந்தாவது சத்துரு மரணம். இத்தனையும் வென்றாதான் இயேசுவோட உயிர்ப்புல பங்கு கொண்டு உயிர்த்த கிறிஸ்துவோடு புதிய வானம் புதிய பூமிக்கு மறுரூபமாக்கப்படும். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு எதுவாக இது சாகாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு எதுவாகிய இது சாகாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ஆமென்.
மரணத்தை ஜெயித்தவர்கள் யாரு? இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறவர்கள். நம்ம யாரை ஜெயித்தோம்? மரணத்தையும் ஜெயித்தோம். அந்த மரணத்துக்கு பயப்படுறவங்க யாரு? உலகத்தார். கிறிஸ்தவங்க கூட நிறைய பேர் மரணத்துக்கு பயப்படுறாங்க. மரணத்துக்கு பயப்படலாமா? இது வாழ்க்கையா? இது விசா வாங்குற வெயிட் பண்ணுறோம், டூரிஸ்ட் போயிருக்கோம். அப்படி மாதிரி இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் டூரிங் டைமிங். உண்மையான வாழ்க்கை புதிய வானம் புதிய பூமி, மகா பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த இடம். அந்த புதிய வானம் புதிய பூமி வாழ்றதுக்காக நம்ம மரணம் அடையலை, மறுரூபமாக்கப்படுகிறோம், வேற்றுருவமாக்கப்படுகிறோம். அது ஒளியின் சரீரம். என்ன சரீரம்? சாப்பிடலாம், சாப்பிடாம இருக்கலாம். செத்த பிற்பாடு என்னத்தை சாப்பிட போகிறோம்? அணுவிராஜா அணுவியா இந்த உலகத்தில். இது அனுபவிக்கிறதில்ல, அனுபவிக்க போகிறது இன்னொன்று இருக்கு. இவை தற்காலிகம். இவைகளை இந்த ஐந்தையும் வென்றவன் உயிர்ப்பான், வெற்றி பெறுவான், கிறிஸ்துவோடு வாழ்வான். பேரின்பம், பேரின்பம், பேரின்பம் சொல்ல முடியும். இந்த இன்பங்கள்லாம் ஒன்றும் இல்லை, அது பேரின்பம். அவ்வளோ பெரிய இன்பத்தை கொடுக்க இயேசு பூமியில் வந்து மரித்தார், உயிர்த்தார். நமக்கு கொடுக்க. யார் கொடுக்க? மரணத்தை ஜெயிக்க வந்தார். நம் பாவத்தை போக்க வந்தார், மரணத்தை ஜெயிக்க வந்தார், நம் சரீரத்தை வெல்ல வந்தார், சாத்தானை ஓட்ட வந்தார். Praise the Lord. மனிதருக்கு நன்மையை செய்ய அந்த வல்லமையின் ஆவியை கொடுக்க வந்தார். Praise the Lord. அப்போ ஐந்தை நம்ம பெற்றிருக்கிறோம். இப்போ முதல்ல சரீரம், மரண சரீரம். நம்முடைய மரண சரீரத்தை நாம் உயிர்த்த சரீரமாய் மாற்றணும். மனிதர்களோடு போராடி ஜெயிக்கணும்னா நன்மை செய்து ஜெயிக்கணும். மூணாவது, சாத்தானை துதியினாலே வெல்லணும். துதிக்கும் போது துதிக்கிறவர்கள் துதியின் வீரர்கள். யோசாபாத்து யுத்தம் செய்ய போகும்போது கூட துதியிலே போனால் நீ போராடாத, நீ யுத்தம் செய்ய மட்டும் நில்லு, நீ யுத்தம் பண்ணாத, நீ துதிச்சா போறோம், வெற்றி உனக்கு உண்டாயிரும். துதிக்கிறவர்களுக்கு வெற்றி தானாக வந்துடும். வேலை செய்யாமல் வெற்றி வந்துடும், வேலை செய்யாமல் நன்மை வந்துடும், போராடாம வெற்றி வந்துடும். ஆமே. துதிக்கிறவருடைய வல்லமை. பாவத்தை அச்சத்தோடு நடுக்கத்தோடு பரலோக சேனைகளும் மூப்பர்களும் உங்களுக்கு பாடியிருக்கேன். தெய்வ பயத்தோடு அச்ச நடுக்கத்தோடு கிருபாசனத்தின் முன்னே பரலோக சேனையே தொழுகிறார்கள். தெய்வ பயத்தோடு அச்ச நடுக்கத்தோடு கிருபாசனத்தின் முன்னே பரலோக சேனையே தொழுகிறார்கள். அல்லேலூயா. அப்போ அவ்வளோ பயத்தோடு அங்கே இருக்கிறாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கணும்? இந்த சபையில் கூட, இங்கே நிற்கின்றா கூட, நம்ம போனால் கூட, படுத்தா கூட, வாழ்வையில் கூட ஒரு தெய்வ பயம் நம்மகிட்ட இருக்கணும். ஞானமுள்ள பிள்ளைகள், ஞானமுள்ள குடும்பம், ஞானமுள்ள வாழ்வு, மற்றவங்களையும் மாற்றக்கூடியவர்களாய் மாறுவோம். அப்போ மரணத்தை நாம் கட்டாயம் ஜெயிப்போமா, ஜெயிக்க மாட்டோமா?
அந்த மரணத்தை ஜெயித்தனால்தான் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். மரணத்தை ஜெயித்து உயிர்த்தார். நம்புகிற பிள்ளைகளுக்கு அந்த மரண ஜெயத்தை கொடுப்பார், கொடுத்துட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, hallelujah.